வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு 10.5 உள் இட ஒதுக்கீடு போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்று விழுப்புரத்தில் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லாங்க. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் அந்த போராட்டத்தில் வன்னியர்களுக்கு எதிரி திமுக தாங்க. திமுக ஒழித்தே ஆக வேண்டும், 2026 தேர்தலில் திமுகவுக்கு பாய் சொன்னோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கோபத்துடன் ஒரு பேச்சு அறிவுரை சொல்லிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தில் போலீஸின் அராஜகம் ரொம்ப இருக்குது, மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. அந்த போராட்ட களத்தில் என்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் போராட்டத்தில் சந்திக்கிறாங்க நம்ம மக்கள், வன்னியர் சமுதாயம் என்ன பிரச்சனைகள் சந்திக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இன்று பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு போராட்டங்க, 10.5 வன்னியர்கள் இடஒதுக்கீடு போராட்டம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. போகிற வழியில் போலீஸின் அராஜகம் ரொம்ப, அது வருஷம் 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 நடக்குதுதாங்க. நம்ம போராட்டம் மீட்டிங் எது போட்டாலும் போலீஸின் அராஜகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். போகிற வழியெல்லாம் நமக்கு தொல்லை கொடுத்துன்னு வேனை திருப்பி விட்டுணும் சுத்த விட்டுக்கணும் நம்மளும் ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காரு. அது உங்களுக்கு தெரியும். வழக்கமாக போலீஸ் வந்து திமுக தூண்டுதலின் பெயரில் கண்டிப்பாக பண்ணுறாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி மாபெரும் கூட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே கூடியிருக்கு. வன்னியர்கள் 10.5 இடஒதுக்கீடு கண்டிப்பாக ரத்து செஞ்சது திமுக தான் இந்த ஆட்சியில். ஒரு வன்னியர் கூட நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் ரொம்ப ஒரு கண்டனமான ஒரு பேச்சு, ஆனால் பறக்கிற பேச்சு பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லுங்க. வன்னியர்கள் பற்றி உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு களத்தில் இறங்கிட்டாருன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நாள் முன்னே இந்த ட்ரெயினில் கல் விட்டு அடிச்சது எல்லாமே நம்ம வன்னியர்கள் அந்தளவுக்கு ஒரு கோவசாலிகள் சொல்லுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்காருன்னா அது முக்கிய காரணம் அன்புமணி ராமதாஸும் நம்ம ஐயா பெரிய ஐயா ராமதாஸ் தான். அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு அமைதியான போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இதுலேயும் போலீஸ் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு இதுலேயும் நமக்கு அந்த ரிசர்வேஷன் கிடைக்கலாம், ஒரு பெரிய போராட்டம் வரும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஐயா சொல்லியிருந்தார். இப்போ ஒரு சின்னதாக ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. கண்டிப்பாக 2026 தேர்தலில் அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேரத்துக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பிரச்சாரத்தில் சொல்கிறாரு, ஒரு பெரிய கட்சி, யாருமே எதிர்பார்க்காத கட்சி இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கூட கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருக்காரு. அந்த பெரிய கட்சி என்ன கட்சி நம்மள்தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் 10.5 இடஒதுக்கீடு குத்துதே நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக வந்து அது கேஸு போட்டு ரத்து செஞ்சிட்டாங்க. இப்போ மீண்டும் அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட. ஏன்னா நாங்கள் அவங்க கூட கூட்டணி வருங்க, எங்களுக்கு சீட்டுகள் முக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு தேவை 10.5 இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணினாங்க. அது எடப்பாடி பழனிசாமி கிட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு, உங்கள் கூட கூட்டணி வரும், எனக்கு சீட்டுகள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு அந்த 10.5 இடஒதுக்கீடு தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக 2026 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும். இது 100% உறுதிங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ போராட்டக்களம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஒரு வன்னியர்கள் ஒரு போராட்டத்தை கையெடுக்கணும், உங்கள் கையில் எடுக்கணும், உங்களோட கருத்துக்கள் என்ன? 2026 தேர்தலில் பாமக அதிமுக இந்த கூட்டணி பாஜக கூட்டணியில் வெற்றி பெறுமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.